வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் இந்தியாவின் மிக முக்கியமான மாநிலங்களில் ஒன்றான கர்நாடகா பற்றி விரிவாக பார்க்க போகிறோம். இதன் வரலாறு, இயற்கை வளங்கள், பொருளாதாரம், விவசாயம், சுற்றுலா தலங்கள் மற்றும் பல சுவாரஸ்யமான தகவல்களை இங்கு நீங்கள் காணலாம். முழுமையாக பாருங்கள். உங்கள் கருத்துக்களை கருத்து பெட்டியில் பகிருங்கள். கர்நாடகா இந்தியாவின் ஆறாவது பெரிய மாநிலமாகும். இதன் பரப்பளவு ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஓராயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒரு சதுர கிலோமீட்டர். மக்கள் தொகை ஐந்து கோடியே இருபத்தெட்டு லட்சத்தி ஐம்பதாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி இரண்டு. இதன் தலைநகரம் Bengaluru. கல்வி அறிவு வீதம் அறுபத்தாறு புள்ளி ஆறு சதவீதம். இதில் ஆண்கள் எழுபத்தாறு புள்ளி ஒன்று சதவீதம், பெண்கள் ஐம்பத்தாறு புள்ளி ஒன்பது சதவீதம் கல்வியறிவு பெற்றுள்ளனர். முக்கிய மொழி கன்னடம். பாலின் விகிதம் ஆயிரம் ஆண்களுக்கு தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்து பெண்கள். நகர்ப்புற மக்கள் தொகை முப்பத்தி மூன்று புள்ளி ஒன்பது எட்டு சதவீதம். இந்த மாநிலம் முதலில் Mysore என அழைக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு நவம்பர் ஒன்றாம் தேதி கர்நாடகா என மறுபெயரிடப்பட்டது. இதனால் கர்நாடகாவில் உள்ள அனைத்து மக்களும் நவம்பர் ஒன்றாம் தேதியை கன்னட ராஜ்யோத்சவ நாள் என்று படுவிமர்சையாக கொண்டாடுகின்றனர். மாநிலத்தில் கிருஷ்ணா, காவேரி ஆறுகள் முக்கியமாக பாய்கின்றன. புவியியல் படி நான்கு பகுதிகளாக கர்நாடகாவை பிரிக்கலாம். கடற்கரை பகுதி, மலைநாடு, வடக்கே அமைந்த சமவெளி, தெற்கே அமைந்த சமவெளி. கர்நாடகாவின் கடற்கரை நீளம் நானூறு கிலோமீட்டர். முக்கிய மலைகள் வெஸ்டர்ன் காட்ஸ், ஷிவமொகா, குடகு. மழை அதிகம் பெறும் பகுதிகள் அகும்பே, கூர்க். ஐம்பத்தாறு சதவீத மக்கள் விவசாயத்தையே ஆதாரமாக கொண்டுள்ளனர். முக்கிய பயிர்கள் அரிசி, ராகி, கோதுமை, மக்காச்சோளம், நிலக்கடலை, சர்க்கரை வள்ளி, பருத்தி, தேயிலை, காபி, மிளகு, திராட்சை. கர்நாடகா காபி உற்பத்தியின் முன்னணி மாநிலம். மாநிலத்தில் பதினாறு சதவீதம் பரப்பளவு வனமாக உள்ளது. முக்கிய வனவளம் சந்தன மரம், தேக்கு, ரோஸ்வுட், மூங்கில். Bengaluru இந்தியாவின் தகவல் தொழில்நுட்ப மையம். முக்கிய அரசு தொழில்துறைகள் Bharat Earth Movers Limited, Bharat Electronics Limited, Hindustan Aeronautics Limited. முக்கிய உற்பத்திகள் கண்ணாடி, பேட்டரி, ரயில் பெட்டிகள், விமான உற்பத்தி, எலக்ட்ரானிக் சாதனங்கள், தொலைத்தொடர்பு சாதனங்கள், ரங்கோலி, பூங்கொத்துகள், இரும்பு, தங்கம், மேக்னசைட், கிரானைட்.
சிவசமுத்திரம் நீர்மின் நிலையம் இது இந்தியாவிலும் மற்றும் ஆசியாவிலும் ஆரம்பிக்கப்பட்ட முதல் ஹைட்ரோ எலக்ட்ரிக் திட்டம். இதை ஆரம்பித்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டு. மற்ற ஹைட்ரோ எலக்ட்ரிக் திட்டங்கள் காளி நதி, ஷராவதி மற்றும் கெருசொப்பா. ரயில் பாதை நீளம் மூவாயிரத்தி நூறு கிலோமீட்டர். தேசிய நெடுஞ்சாலைகள் பதிமூன்று. முக்கிய துறைமுகங்கள் மங்களூர் மற்றும் கார்வார். Mysore கர்நாடகாவின் சுற்றுலா தலைநகரம். இங்கு பிருந்தாவன தோட்டம், Mysore அரண்மனை காணலாம். Srirangapatna இங்கு திப்பு சுல்தான் நினைவிடம் இருக்கிறது. ஸ்ராவண பெலகுலா கோமடேஸ்வரர் சிலை இங்குள்ளது. இதன் உயரம் ஐம்பத்தி ஏழு அடி. பிஜாப்பூரில் கோல் கும்பஸ், மங்களூர் மற்றும் கார்வார் கடற்கரை சுற்றுலா தலங்கள். கோகர்ணா, உடுப்பி, தர்மஸ்தலா, மேல்கோட்டை இதெல்லாம் கர்நாடகாவின் பிரபல திருத்தலங்கள். Bandipur வனவிலங்கு பூங்கா இது கர்நாடகாவின் பிரபலமான வனவிலங்கு சரணாலயம். Jog Falls இது இந்தியாவின் மிகப்பெரிய நீர்வீழ்ச்சி.